Hi viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற ரெசிபி வீட் லேயர் பரோட்டாவும் சென்னா மசாலாவும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வீட் லேயர் பரோட்டா எப்படி பண்ணுறதுங்கிறத பசஞ்சு வச்சுட்டோம். அப்புறம் சென்னா மசாலா எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன் நான். இப்போது வீட் லேயர் பரோட்டாக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் நான். ரெண்டு கப் எடுத்திருக்கேன் நான். உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுப்போம். நெய் விட்டு பசஞ்சா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நெய் விட்டு நல்லா கலக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சுப்போம். இப்படி பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி எண்ணெயை ஊற்றி ஒரு பிசைஞ்சுப்போம் கொஞ்சம். அப்போ உங்களுக்கு பரோட்டா ரொம்ப சாஃப்டாக வரும். பிசைஞ்சிச்சு மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ மாவு ஊறட்டும். இப்போ சென்னா வந்து எத்தனை மெம்பர்ஸ் இருக்கோ அதுக்கு தேவையான அளவு சென்னா வச்சு ஓவர் நைட் தண்ணியில் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். அந்த சென்னா தான் இது. இதோ இப்படி அமுக்கினாக்கா இப்படி நல்லா அமுங்கணும். இதை மாதிரி வேக வச்சு வச்சுக்கணும். மசாலா ஐட்டம் வந்து கரம் மசாலா ஒன் டீஸ்பூன், மஞ்சப்பொடி ஹாஃப் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி விதைப்பொடி ஒன் டீஸ்பூன், காரப்பொடி தேவையான அளவு. ஏன்னா பச்சை மிளகா போடணும் வெங்காயத்தோட, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி காரம் ஷேர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் சோம்பு ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், அப்புறம் இந்த இலை ஒரு இலை, பிரிஞ்சி இலை, பட்டை ரெண்டு சின்ன இதை எடுத்து வச்சிருக்கேன், ஏலக்காய் ஒரு ஏலக்காய், கிராம்பு ஒரு நாலு எடுத்து வச்சிருக்கேன். அரைக்க வேண்டியதுக்கு கசகசா ஒரு டீஸ்பூன், ஜீரா ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு நாலஞ்சு, தேங்காய் ஒரு நாலஞ்சு பல் எடுத்து வச்சிருக்கேன் நான். இதை அரைக்கிறதுக்கு வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கேன். மூணு தக்காளி எடுத்து பியூரி பண்ணி வச்சிருக்கேன். அவ்வளோதான். இதான் இதுக்கு தேவையான ஐட்டம் சென்னா மசாலாக்கு. இப்போ வாங்க எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறைய ரெண்டு டேபிள் ஸ்பூனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவை போட்டுக்கலாம் ஐட்டமை.
கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வதங்கின உடனே வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது நல்லா கோல்டன் கலர் வர வரையிலும் வதக்கணும் நல்லா வெங்காயம் பச்சை மிளகாவை. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதுலேயே போட்டுக்கலாம் கொஞ்சம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது ப்ரிப்பரேஷன் டைம் தான் கொஞ்சம் எடுக்கும், பட் வேறு ரொம்ப ஈஸி இது பண்ணுறது. வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இந்த டொமேட்டோ பியூரி எடுத்து வச்சுப்போம். டொமேட்டோ பியூரி வதக்கும் போது இந்த மசாலாலாம் போட்டுக்கலாம். நம்ம கரம் மசாலா, மஞ்சள் பொடி, காரப்பொடி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரலும் நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி இந்த கிரேவி வதங்கிடுத்து நம்ம சென்னாவை இப்போ போட்டுப்போம். இதில் பாதி போட்டணும், பாதி அரைச்சி விடணும். அப்போ தான் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். கொஞ்சம் போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன் நான். அதை அரைச்சி விடலாம். நம்ம அரைச்சி விடணும்.
இப்போ சென்னா அதில் போட்டுனாச்சு. இப்போ அரைச்சி விடுறதுக்கு வந்து தேங்காய் தேங்காய் முந்திரி பருப்பு, சோம்பு, கசகசா, ஜீரகம் இதெல்லாம் அரைச்சி விடணும். இந்த மாதிரி நெய்ஸாக அரைச்சிக்கணும். முந்திரி பருப்பு, தேங்காய், மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதில் விட்டுப்போம். கொதிக்கிறதுல இதில் விட்டுன்றலாம். இப்போ பாதி சென்னா போட்டிருக்கோம். பாதி சென்னாவை அரைச்சி விட்டாதான் அந்த கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால மசாலா அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இந்த சென்னாவையும் அரைச்சி அது மேலே ஊற்றணும். இது மாதிரி நைஸாக அரைச்சாச்சு சென்னாவையும். இப்போ இதையும் போட்டுக்கலாம். அதில் இதையும் போட்டால் கொஞ்சம் திக்காக இருக்கும். இல்லைனாக்கா சென்னா தனியாக அந்த கிரேவி தனியாக இருக்கும். கொஞ்சம் அரைச்சி விட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு சென்னா மசாலா ரெடி ஆயிடுத்து. இதை ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நிறுத்திடுவோம். இப்போ நமக்கு சூப்பரான இது ரெடி ஆயிடுது சென்னா மசாலா. இப்போ நம்ம பரோட்டா எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். லேயர் பரோட்டா. இப்போ வாங்க பரோட்டா பண்ணலாம். லேயர் பரோட்டா. இப்போ லேயர் பரோட்டாக்கு ஃபஸ்ட்டு கத்தியில் இப்படி இது பண்ணிக்கணும்.
இப்படி கத்தியில் கோட் போட்டுட்டு இப்படி ரோல் பண்ணிக்கணும். ரோல் பண்ணி திருப்பி இடலாம். கல் சூடாயிடுத்து இப்போ போட்டுப்போம் இதை. இப்போ ரெண்டு பக்கமும் எடுத்து நெய் தடவிக்கலாம் ரெண்டு பக்கமும். இப்போ Wheat Layer பரோட்டா இங்கே பாருங்கள், இப்படி இப்படி எடுத்து அப்படி வரணும், லேயர் லேயராக அப்படி வரணும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. Wheat layer parotta chana masala ready ஆகிடுது. அவசியம் எல்லோரும் வீட்டில் ஒரு தடவை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த சென்னை இந்த மாதிரி ஸ்டைலில் சென்னா பண்ணி பாருங்கள், அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் அவசியம் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திப்போம். அது வரலும் bye from Bangalore Mami's Kitchen.